கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று ஒருவர் ஒரு கேள்வி கேட்கிறார். என்னுடைய சக மனிதர்களை நான் புரிந்து கொள்ளவே முடியவதில்லை, எப்படி புரிந்து கொள்வது, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி இருக்காரே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு விளக்கத்தை நான் கொடுக்குறேன். ஒரு நபர் வந்து பத்து பேர் முன்னாடி நம்மளை திட்டிட்டு தனியாக மன்னிப்பு கேட்குறவங்க இருக்காங்க. அதே மாதிரி உறவுகளுடைய மத்தியில் நம்மளை கண்டும் காணாமலும் இருப்பாங்க. ஆனால் தனியாக நம்மக்கிட்ட வந்தால் நல்லா பழகுவாங்க. பொது இடத்துல நம்மை நிராகரிச்சிருவாங்க, தனிமையில் நம்மளோட உற உறவாடுவாங்க. இந்த மூன்று நபர்களையும் நம்ம நம்ப முடியாது. அதே சமயத்தில் தனியாக திட்டி திட்டுவாங்க, ஆனால் பத்து பேர் முன்னாடி நமக்கு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. உறவுகள் மத்தியிலையும் நம்ம மேலே கவனம் செலுத்துகிறவங்க, பொது இடத்துல நம்மளைய எப்போதுமே அரவணைக்கிறவங்க. இந்த மூணு நபர்களையும் நம்ம எப்போதுமே நம்பலாம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க இயலாதுன்னு சொல்கிறாரு. அப்போது இதிலிருந்து அந்த மரத்தினுடைய தன்மையை வச்சு அதோட கனியை நம்ம புரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி மனிதர்களுடைய இந்த வெளிப்பாடு பற்றி நம்ம அவர்களுடைய உள் உணர்வு என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பத்து பேர் முன்னாடி திட்டுனவங்க பத்து பேர்த்து முன்னாடியும் நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னா அது நல்லது. உறவுகள்கிட்ட கண்டுக்காமல் இருக்கும்போது எல்லா உறவுகள் முன்னாடியும் நம்மக்கிட்ட பழகும்போது தான் அது சரியானவங்கங்கிறத நமக்கு காட்டும். பொது இடத்துல நம்மளை நிராகரித்தவங்க பொது இடத்துலையே நம்மளைய அரவணைக்கும் போது தான் அவங்க நல்லவங்கன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஸோ இதுதான் இதனுடைய விளக்கம். நம்ம இந்த குறிப்பு உங்களுக்கு போதும்னு நான் நினைக்கிறேன். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவுகளில் நான் உங்களைய சந்திக்கிறேன்.